இங்க இந்தியாவில் காந்தி சிலையை சென்று வணங்கியவர் மாற்றாக சீனாவில் மாவோ சேத்துங்குடனுடைய இதுக்கு வணக்கம் செலுத்திய அவர் சார்ந்திருக்கக்கூடிய பாரிய கண்காட்சியகம், அருங்காட்சியகம் எல்லாவற்றையும் சென்று பார்வையிட்டார். இது ஒரு ஒரு மாற்றீடான விஷயம். காந்தி சிலைக்கு மரியாதை செலுத்துவதை பல தலைவர்கள் இந்தியா சென்ற பொழுது செய்திருக்கிறார்கள். ஆனால் சீனா சென்ற தலைவர்கள் யாரும் மாவோ சேதுங் இடத்துக்கு சென்றது மிக அரிதாகவே இருந்திருக்கிறது. இது கொழும்பில் இப்பொழுது இருக்கக்கூடிய ஆட்சி எவ்வளவு கம்யூனிஸ்ட சித்தாந்தங்களை அடிப்படையாக கொண்டது, அது அவ்வாறான ஒரு ஆட்சி பொறிமுறையை தொடருமா, அது அவ்வாறான ஒரு வழித்தடத்தில் இருக்கிறது என்ற பல கேள்விகள் இவர்களால் வெற்றியை தொடர்ந்து உலக அரங்கில் எழுப்பப்பட்டது. அவர்கள் அப்படி இல்லை என்று ஒரு காட்டுகின்ற முகமாக இந்தியாவுக்கு சென்றதெல்லாம் இல்லை, அவர்கள் முதலாளித்துவ பொருளாதாரத்தை ஏற்றுக்கொள்வார்கள், அவர்கள் கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்துக்குள் தங்களை முடக்கிக் கொள்ள மாட்டார்கள் என்கின்ற ஒரு ஒரு பார்வையை நோக்கி உலகம் சற்று மாறாக பார்க்க முனைந்த ஒரு விடயத்தை பார்க்கிறோம். ஆனால் இந்த மூன்று மாத ஆட்சிகளில் இப்பொழுது நூறு நாட்களை கடந்திருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்கனுடைய ஆட்சிக்கட்டில் பல கம்யூனிஸ்ட் சித்தாந்தங்கள் சம்பந்தப்பட்ட அடிப்படை ஆட்சி முறை ஒழுங்குகள் மெல்ல மெல்ல துளிர்விட ஆரம்பித்திருக்கிறது, வெளிப்பட ஆரம்பித்திருக்கிறது. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக கூட இந்த மாவோ சேதுங்குடைய நினைவாலயத்திற்கு அவர் சென்றதும் அங்கு வணக்கம் செலுத்தியதையும் நாங்கள் பார்க்க முடியும். இன்னொரு இடத்தில் பார்த்தால் இரு நாடுகளுக்கும் இடையில் செய்யக்கூடிய இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் என்று பார்த்துக்கொண்டால்